மாநிலத்தவருக்கு தமிழகத்தில் வாக்களிக்கும் உரிமை உள்ளதா? சட்டம் என்ன சொல்கிறது? உண்மை என்ன? அறியலாமா? வாருங்கள், இது பற்றி பேசுவோம். வணக்கம் அன்பர்களே, என்றும் அன்புடன் உங்கள் அன்பன் விடியல் குகன் பேசுகிறேன். இன்று சமூக வலைத்தளங்களில் ஒரு கேள்வி அதிகமாக பேசப்படுகிறது. மக்கள் மனதில் ஒரு ஐயப்பாடு உருவாகியுள்ளது. வட மாநிலத்தவருக்கு தமிழகத்தில் வாக்களிக்கும் உரிமை கொடுக்கப்படுகிறதா? அவர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுகிறதா? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது உணர்ச்சியோடு அல்ல, சட்டத்தோடு பேச வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஒரு தரப்பு உணர்வோடு மட்டுமல்லாமல் இருதரப்பு உணர்வுகளையும் சட்டத்தின் நிலைப்பாடுகளையும் கருத்தில் கொண்டு பேச வேண்டிய கட்டாயம் உள்ளது. வாக்களிக்கும் உரிமை என்பது இந்திய குடியுரிமை, சட்டப்படி நிரந்தர குடியிருப்பு, இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டது. மாநிலம், மொழி, இனம் என்ற அடிப்படையில் யாருக்கும் தானாக வாக்குரிமை கிடையாது. அப்படி என்றால் வட மாநிலத்தவர் தமிழகத்தில் வாக்களிக்க முடியுமா? முடியும், ஆனால் சட்டப்படி.